ஸ்ரீமுஷ்ணம் அருகே சேத்தாம்பட்டு கிராமத்தில் தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் முப்பதாவது நாள் புகழஞ்சலி செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றியத்துக்குட்பட்ட தேத்தாம்பட்டு கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் அவர்களின் முப்பதாவது நாள் புகழஞ்சலி செலுத்தினர். தலைமையேற்று நடத்தும் தேமுதிக மாவட்ட நெசவாளர் அணி செயலாளர் டி கே மணிகண்டன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னாள் நகர செயலாளர் கொளஞ்சி மற்றும் மரிய பிரசாத், கலையரசன், வீரபாண்டி, வினோத்குமார், ரமேஷ், சந்தோஷ், பாலகிருஷ்ணன், சிறப்பு விருந்தினராக அதிமுக தேத்தாம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் ராமதாஸ், சாய்ராம், ஐடிஐ நிறுவனர் ஜெயக்கண்ணன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக ஒன்றிய நகர செயலாளர்கள் வழக்கறிஞர் இளையராஜா, விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் ஒன்றிய செயலாளர் ரவி, நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணை செயலாளர் குலப்பிரபு, மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் ஆனந்தமணி, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக குமரவேல் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு புகழஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை அனைத்து கட்சி நிர்வாகிகளும் புகழாரம் சூட்டினார்கள். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் பிரபு.